திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி சாலையில் கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு யாதவர்கள் சங்கங்கள் சார்பில் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி யாதவர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு வழங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோகுல மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எம் வி சேகர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். தமிழகத்தில் யாதவர்கள் இரண்டு தலைமுறைகளாக கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ளனர். பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள யாதவர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு வழங்கக் கோரி நீண்ட காலமாக போராடி வருகிறோம். யாதவர்கள் கல்வியில் பின்தங்கிய காரணத்தால் வேலைவாய்ப்பில்லாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். திமுக அரசு சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி யாதவர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோகுல மக்கள் கட்சி சார்பில் தமிழகம் முழுவதும் நூறு வேட்பாளர்களை புல்லாங்குழல் சின்னத்தில் நிறுத்தி திமுகவுக்கு சாதகமான வாக்குகளை பிரித்து காட்டுவோம் என்றும், எனவே யாதவர்களுக்கு தனி உள் இடஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களின் பலத்தை காட்டுவோம் என்றும் நிறுவன தலைவர் எம் வி சேகர் தெரிவித்தார். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட யாதவர்கள் பங்கேற்றனர்.
பெரும் மதிப்புக்குரிய திருவள்ளூர் மாவட்ட ஊடக பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு சுமார் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களில் ஐம்பது சதவீதத்தில் இருந்து இருபது சதவீத இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் பிரித்து ஒரு குறிப்பிட்ட நூற்றி எட்டு சாதிகளுக்கு மாத்திரம் எம்பிசி வழங்கி தமிழகத்திலே ஆடு மாடுகளை கால்நடைகளை வைத்துக்கொண்டு வனவாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு நாடோடி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சமூக மக்களை மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்க்காதனுடைய விளைவாக சுமார் முப்பத்தாறு ஆண்டுகளாக கல்வியில் பின்தங்கிய காரணத்தால் போதிய வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை. இதை பல ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாடு யாதவ மகாசபை சார்பிலும் பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பிலும் குறிப்பாக தொடர்ந்து யாதவர்கள் கோரிக்கையை வைத்து வந்தும் ஆளும் கட்சிகள் யாராக இருந்தாலும் இந்த மக்களுடைய கோரிக்கையை தேர்தல் நேரத்தில் தொட்டு விடுகிறார்களே ஒழிய இதற்கு முழுமையான தீர்வு எட்டப்படவில்லை. அந்த நிலையை போக்குவதற்காக கோகுல மக்கள் கட்சியில் பெரும்பான்மையான மக்கள் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக இருக்க இருப்பதனால் உறுப்பினராக இருப்பதால் அவர்களுடைய கோரிக்கையை முன்னெடுத்து கோகுல மக்கள் கட்சி தமிழகத்தில் வாழ்கின்ற யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இன்று முன்வைத்து திருவள்ளூர் மாவட்டத்திலே ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றோம்.
இந்த சூழல் ஏன் ஏற்பட்டது? மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து யாதவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதில் பாரபட்சம் காட்டுகிறார்கள். இந்த வாக்குகள்லாம் இலவசமாக கிடைக்கின்றது என்பதால் இவர்களை பற்றி கவலைப்படுவதில்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசுதான் பதினைந்து மற்றும் மூன்று சதவீதம், மொத்தம் பதினெட்டு புள்ளி ஒன்று பத்தொன்பது சதவீதம் எஸ்சி எஸ்டி பிரிவில் இருக்கிறதுல மூன்று சதவீதத்தை பிரித்து அருந்ததிய சகோதரர்களுக்கு மிக அழகாக வழங்கி பதினஞ்சு சதவீதத்தில் அவங்க இருக்கலாம், இந்த மூன்று சதவீதத்தை அவங்க தனிப்பட்ட முறையில் அனுபவிக்கலான்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியது மாண்புமிகு கலைஞர் அவர்கள். அதே போன்று பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் இருக்கின்ற முப்பது சதவீதத்தில் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வழங்கி உள்ஒதுக்கீடாக இன்று வரை நல்ல முறையில் செயல்படுத்தி கொண்டிருப்பது மாண்புமிகு முதல் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால் செய்யப்பட்டது. அதே திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்பொழுது மாண்புமிகு தளபதியார் அவர்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு தெரியும் ஏன் இந்த மக்கள் இவ்வளவு காலமாக இப்ப ராமநாதபுரத்தில் நடத்தினா ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்கிட்டையும் நடத்தி இந்த கருத்தை சொல்லிட்டு வர்றோம். ஆனால் முதலமைச்சர் அவர்கள், ஆட்சியாளர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த மக்களுடைய வலியை ஒரு நாளும் தீர்வுக்கு எந்த விதமான திட்டப்பலன்களையும் அறிவிக்காமல் சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கின்றார்கள். இது எந்த வகையில் நியாயமானது? ஒரே கழனிக்கு நீர் பாய்ச்சது போல ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மாத்திரம் இடஒதுக்கீடை கொடுப்பது, ஓடோடி போய் முதலமைச்சராக இருப்பவர்கள் முளைப்பாரி எடுப்பது, ஏதோ அந்த சமூகம் தான் அரசியலில் இருக்கிறது என்பதை போல காட்டுவது, இது முதலமைச்சர் பதவிக்கு அழகா? இதுதான் எங்களுடைய கேள்வி. ஏன் இந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி பேர் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி சாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக அனைத்து மக்களுக்கும் உண்மையான புள்ளி விவரங்களோடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். ஆனால் தொடர்ந்து முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக ஒரு குறிப்பிட்ட சாதியை மாத்திரம் எம்பிசியில் சேர்த்து எங்களை வஞ்சிப்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது தர்மம் இல்லை, இது அதர்மம். வாக்குகளை இலவசமாக அளிக்கின்றார்கள், இவர்களுக்கு கட்சி இல்லை, இவர்கள் வாக்குகளை பிரிக்க மாட்டார்கள், இவர்கள் சின்னத்தில் நிற்க மாட்டார்கள் என்கின்ற எண்ணத்தில் ஆட்சியாளர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து செயல்படுவார்களானால் நாங்கள் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையிலே இன்று இந்த மக்கள் இங்கே வெளியே ஒவ்வொரு மாவட்டமாக குழும்பி வெளியே வந்து அவருடைய கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் கோகுல மக்கள் கட்சி தலைமையில் புல்லாங்குழல் சின்னத்தில் வேட்பாளர்களை நூறு தொகுதி நாங்கள் ச ஆய்வு பண்ணி எங்களுடைய வேட்பாளர் நிறுத்தறதுக்கு தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். இன்னும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் சின்ன சின்ன கட்சியெல்லாம் எங்களை நாடி தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க. நாங்கள் தொடர்ந்து இந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு எங்களுடைய பலத்தை இந்த ஓட்டை பிரித்து காட்டுறதுக்கு எங்களால் முடியும். அதனால் எங்களால் ஆட்சியை இழக்கக்கூடிய சக்தி திராவிட கழகத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தையும் பங்களிப்பையும் வழங்கணும். அப்படி வழங்கலைன்னு சொன்னால், எங்களை ஏறெடுத்து பார்க்கலன்னு சொன்னால், எங்கள் ஆயுதத்தை நாங்கள் பிரயோஜனம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நிறுவன தலைவர் கோகுல மக்கள் கட்சி எம் வி சேகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.